ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போராளிகள் இந்த மண்ணில் தோன்றி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்து போர்க்களத்தில் தங்களுடைய உயிரை இழந்து நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டிருக்காங்க. இப்படி உண்மையிலேயே நாட்டு விடுதலைக்காக போராடிய பல சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகம் இன்று அவமதிக்கப்பட்டும் இழிவுபடுத்தப்பட்டும் வருகிறது. வரலாற்றிலே இல்லாத பல கற்பனை கதாபாத்திரங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு வீதியெங்கும் சுவரொட்டிகளும் ஊரெங்கும் மணிமண்டபம் கட்டி அவங்களுக்கு அவங்களே சுய விளம்பரம் தேடிக்கிறாங்க. இப்படி பல போலிகளால் மறைக்கப்பட்ட ஒரு உண்மையான சுதந்திர போராட்ட வீரர் தான் மாவீரன் singam chettiyar. கிபி 1755 ஆங்கிலேயர்கள் ஆற்காடு நவாப்புடன் கூட்டு சேர்ந்து கொண்டு தென் தமிழகத்துக்குள்ள வரி வசூலிக்க வந்தாங்க. அப்படி வரி வசூலிக்க வந்தவங்களை முதல்ல கள்ளர் பழங்குடியின மக்கள் தாக்கி அழிக்கிறாங்க. அவர்களுக்கு பிறகு மாமன்னர் puli thevar அவர்கள் ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டடிக்கிறாரு. puli thevar பற்ற வைத்த அந்த ஒரு நெருப்பு அவருக்கு பிறகு காட்டுத்தீயாக மாறியது. பூலித்தேவரை தொடர்ந்து மாவீரன் அழகுமுத்துக்கோன், முத்துவடுகநாதர், ராணி velu nachiyar, maruthu pandiyar இப்படி பலருமே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி தங்கள் உயிரையுமே விட்டாங்க. கிபி 1799 ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டம் என்பது மிகவும் தீவிரமாக இருந்தது. அன்றைய காலகட்டங்களில் மருது பாண்டியர்கள் ஆங்கிலேயர்களை மிக தீவிரமாக எதிர்த்தாங்க. அந்த சமயத்தில் மருது பாண்டியர்களுக்கு பக்கபலமாக இருந்தது யாருன்னா மயிலப்பன் சேர்வை, முத்துக்கருப்பத்தேவர் மற்றும் சிங்க செட்டியார். இந்த மூன்று பேருமே மருது பாண்டியர்களுக்கு ஆதரவாக இருந்து ஆங்கிலேயர்களை மிக தீவிரமாக எதிர்த்தாங்க. 1799 ஏப்ரல் மாதத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு மிக பெரும் போராட்டம் நடந்தது. தென் தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்களின் பல ஆயுத கிடங்குகள் கிடந்தன. அந்த ஆயுத கிடங்குகளை அழிப்பதற்காக மயிலப்பன் சேர்வை, முத்துக்கருப்பத்தேவர் மற்றும் singam chettiyar தலைமையில் ஒரு மிக பெரும் படை புறப்பட்டது. இந்த மூன்று பேரும் ஒன்றாக இணைந்து அபிராமம், கோனேரி, முதுகுளத்தூர், கொக்கிக்குளம், செங்கில் இப்படி பல பகுதிகளில் இருந்த ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகளை தாக்கி அழிச்சாங்க. இப்படி பல ஆயுத கிடங்குகளை அழித்ததோடு மட்டும் singam chettiyar நிறுத்திக் கொள்ளாமல் ஆங்கிலேய தளபதியான பானர்மேனை எதிர்த்து போர் செய்தார். அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலேய தளபதியான பானர்மேன் பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்தார். singam chettiyar தனியாக ஒரு படையை அழைத்துக் கொண்டு பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்த பானர்மேனை எதிர்த்து போர் செய்தார். ஆங்கிலேய தளபதியான பானர்மேனுக்கும் சிங்கம் செட்டியாருக்கும் இடையே பாஞ்சாலங்குறிச்சியில மிக பெரும் போர் நடந்தது. singam chettiyar என்னதான் வீரத்துடன் போர் செய்தாலும் ஆங்கிலேயர்கள்ட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருந்தது. அதன் மூலமாக ஆங்கிலேயர்கள் சிங்கம் செட்டியாரை எளிதில் வீழ்த்தினாங்க. இது மட்டும் இல்லாம பானர்மேன் அந்த போரில் சிங்கம் செட்டியாரை போர்க்களத்தில் வச்சு கொன்றிருப்பாரு. singam chettiyar அந்த போரில் இருந்த பிறகு அவருடைய ஊரான கோனேரியில மிக பெரும் புரட்சிகள் வெடித்தன. புரட்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக ஆங்கிலேய தளபதியான பானர்மேன் என்ன பண்ணுவார்னா சிங்கம் செட்டியாருடைய தலையை வெட்டி அந்த ஊர்ல வச்சிருவாரு. அதை பார்த்த அந்த பொதுமக்கள் அனைவருமே ஆங்கிலேயர்களுக்கு பயந்து போராட்டத்தை கைவிட்டுருவாங்க. இப்படி ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் இந்த மண்ணின் விடுதலைக்காகவும் போராடி போர்க்களத்தில் தன்னுடைய உயிரை விட்டவர் தான் மாவீரன் singam chettiyar. ஆனால் இந்த சிங்கம் செட்டியாரின் வரலாறு என்பது இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான பேருக்கும் தெரியாது. அந்த அளவிற்கு இந்த போலிகள் இன்று தலைவிரித்து மாடுகிறது. இந்த சிங்கம் செட்டியாரை பற்றி ஆங்கிலேயர்களுமே அவருடைய குறிப்பில கூறிட்டு போயிருக்கிறாங்க.
இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.